தமிழ் சினிமாவின் திரைக்கதை மன்னர் என்ற அடைமொழியை பெற்றிருக்கும் இயக்குனர் கே பாக்யராஜ் சினிமா உலகில் தனது ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்கிறார். பதினாறு வயதினிலே கிழக்கே போகும் ரயில் ஆகிய படங்களில் பாரதி ராஜா அவர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய தொடங்கிய இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், பத்திரிகையாளர் என பன்முக திறன் கொண்டவர்தான் கே பாக்யராஜ். சினிமாவில் ஐம்பதாவது ஆண்டை நிறைவு செய்யும் பாக்யராஜ் குறித்து சக சினிமா கலைஞர்கள் சிறந்த பகிர்ந்த தகவல்களை இதோ பத்து முக்கிய திரைப்படங்களும் இங்கே தரப்படுகின்றன. அந்த ஏழு நாட்கள் பற்றி இயக்குனர் பார்த்திபன் என்ன கூறியிருக்கிறார்? பாக்யராஜ் அவரை பற்றி நீங்கள் கேட்டதும் நான் உடனே பதில் சொல்லாமல் இரண்டு நிமிடம் யோசிக்கிறேன். இதுதான் அவரிடம் முதலில் கற்றுக்கொண்டேன். எதையும் நிதானமாக யோசித்து சிறப்பாக திட்டமிட்டு தெளிவாக செய்ய வேண்டும் என்பது அவருடைய தனிப்பட்ட பாணி. எல்லா படத்திலும் கற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அவர் படங்களில் அது அதிகமாக இருக்கும் என்று கூறியுள்ளார் பார்த்திபன். அவர் படங்களில் ஒரு கை ஓசை எனக்கு மிகவும் பிடிக்கும். வாய் பேச முடியாத ஒருவன் பேச வேண்டும் என ஆசைப்படுகிறான். ஆனால் அவனுக்கு பேச்சு வந்தபோது பேச ஆசைப்படவில்லை என் கவிதை மாதிரி சொல்லியிருப்பார். பொதுவாக அவர் படங்களில் வசனம் நன்றாக இருக்கும் என சொல்லுவார்கள். தனது இரண்டாவது படமான அந்த படத்திலேயே வசனம் பேசாமல் நடித்திருப்பார். மௌன கீதங்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய அதிகமான பிளாஸ்பேக் காட்சிகளுக்கு நான் ரசிகன். அடுத்து அவருடைய த்ரில்லர் படமான விடியும் வரை காத்திரு வித்தியாசமாக இருக்கும். எனக்கு அவர் படங்களில் பிடிக்காதது அந்த ஏழு நாட்கள். அந்த கருத்து எனக்கு பிடிக்காது. இசை அவரிடம் சொல்லியிருக்கிறேன், என் காதலி உனக்கு மனைவியாகலாம், ஆனால் உங்க மனைவி எனக்கு காதலியாக முடியாது என்ற வசனம் அதிக பிரபலம். அந்த தாலி சென்டிமெண்ட் பிடிக்கவில்லை. ஏனென்றால் புதிய வார்ப்புகள் திரைப்படத்தில் அதே தாலியை வேறு மாதிரி பயன்படுத்தியிருப்பார். தாலி என்பது என்னை பொறுத்தவரையில் ஆதார் அட்டை மாதிரி. அதே மாதிரி முந்தானை முடிச்சு படமும் வழக்கமான படம்தான். டார்லிங் டார்லிங் படத்தின் ஸ்டைல் கிளைமாக்ஸ் பிடிக்கும். தாவணி கனவுகள் மிகவும் ஸ்பெஷலான படம். ஏனெனில் அதில்தான் என்னை அவர் அறிமுகப்படுத்தினார் என்று பார்த்திபன் கூறுகிறார். அவரே ஒரு மேடையில் நான் ஜெயித்ததால் பார்த்திபன் பாண்டியராஜன் ஜெயிக்கவில்லை, அவர்களின் உழைப்பு, தனித்தன்மை, சுயமாக சிந்தித்தல் தான் அவர்களின் வெற்றிக்கு காரணம் என்றார். அதனால தான் நானும் சுயமாக சிந்தித்தேன். என் படங்கள் அவர் படங்களிலிருந்து மாறுபட்டிருக்கும். அதற்கு சுய சிந்தனை தான் காரணம். அவரும் தனது குருநாதர் பாரதிராஜன் பாணியிலிருந்து விலகி வித்தியாசமாக சிந்திக்க தொடங்கினார். அப்போதெல்லாம் பாக்கியராஜ் சார் பிறந்த நாளுக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் என ஆறு மாதத்துக்கு முன்பே சிந்திக்க ஆரம்பித்து விடுவேன். ஒரு தடவை என்னுடைய அம்மாவுடைய மூக்குத்தியை அடகு வைத்து பரிசு வாங்கி கொடுத்தேன். இப்போது அடகு வைக்கும் நிலையில் நான் இல்லை, அன்பை தவிர என்றார் பாக்கியராஜ். மீண்டும் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க என்று பார்க்கலாம் தொடர்ந்து. நன்றி, வணக்கம்.